நேர்களே, பண வசதி டாபிக், சந்தோஷமாக வாழ வேண்டும், பண வசதி வரணும், நாங்கள்லாம் பிரமாதமாக வாழ வேண்டும். இந்த கேள்வியில் இந்த எபிசோடு வந்து மேற்கு திசை எபிசோடு. ஃபஸ்ட்டு நம்ம லாஸ்ட் எபிசோடு பார்த்தோம் கிழக்கு, இப்பொழுது மேற்கு திசை. மேற்கு திசையில் எங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்குங்க. நாங்கள் எப்படி சந்தோஷமாக சுகமாக வாழுவோம் பாருங்க. மேற்கு திசைக்கு அதிபதி பகவான் வருணன், சனி பகவான். இந்த சனி பகவான் உடைய கலர் வந்து டார்க் ப்ளூ. ஆனால் as per vastu silver colour, silver colour, white colour, off white colour. ஆனால் பாருங்க, மேற்கு திசையிலையும் கிழக்கில் சொன்ன மாதிரி சொல்கிறேன், வட மேற்கு, மேற்கு மத்திய பகுதி, தென் மேற்கு, இந்த மூணு திசை மூணு பாகமாக பிரிக்க வேண்டும். உங்கள் பசங்களுக்கு கல்யாணம் நடக்கவில்லை, அவர்களுக்கு சந்தோஷம் வர வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் மகன், மகள், மருமகள் வீட்டில் வர வேண்டும், அவர்களுக்கு சீக்கிரம் வாரிசு வர வேண்டும். ஃபர்ஸ்ட் அங்கிருந்து ஆரம்பிக்கலாம். வம்ச விருத்தி, வம்ச விருத்தி, ஒரு வம்சம் வளர வேண்டும் என்றால் வம்ச விருத்தி என்று சொல்லுவோம். நம்ம வீட்டில் மருமகள் வந்து இப்போ பசங்க சீக்கிரம் குழந்தை பெற்றுக்க மாட்டேன், 2-3 years sir, we will enjoy for 2-3 years, then we will decide that we should have a child or not. நம்ம பசங்க வரணுமா இல்லையா அப்புறம் யோசனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற காலம் வந்துடுச்சு இல்லையா? பரவாயில்ல, பசங்க நினைக்கிட்டோம். அந்த நினைப்பே எப்படி சீக்கிரம் வரும், எப்படி குழந்தை உருவாகும் அப்படின்னு சொல்லி அந்த உருவாகிற நேரமும் சண்டை இல்லாமல் சந்தோஷமாக நல்ல வாரிசு வரணும் இல்லையா? அப்பொழுது வடமேற்கு திசை ரூமில் அவர்களுக்கு கிழக்கு திசை. இப்போ பாருங்கள், வாசலை சொல்லலைன்னா எந்த திசை, வடமேற்கில் எங்கே வாசல் இருக்குது அது அப்புறம் பார்க்கலாம். வடமேற்கில் கிழக்கு திசையில் தலை வச்சு கல்யாணம் ஆன தம்பதிகள் படுத்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும், வாரிசு சீக்கிரம் வந்து சேரும், நல்ல ஆரோக்கியமான வாரிசு வரும். ஒன்று. ரெண்டாவது, இப்பொழுது பண வசதி வரணும், வாரிசு வந்து விட்டது, நல்ல பணம் வந்து வந்து சேர வேண்டும். வடமேற்கு திசையின் கலர் ஒயிட் கலர். ஸோ வடமேற்கு திசையில் ரூம் இருந்தால் அந்த ரூமின் இன்டீரியர் ஒயிட்டாக இருக்க வேண்டும்.
அந்த ரூமில் முகம் பார்க்கும் கண்ணாடி, ஏன்னா ட்ரெஸ்ஸிங் பண்ணணுமே, நம்ம பசங்க மருமகள் எல்லாமே ட்ரெஸ்ஸிங் பண்ணணுமே. வடமேற்கு அந்த ரூமுக்கு வடமேற்கில் கண்ணாடி கிழக்கு பார்த்த மாதிரி கண்ணாடியை அமைக்க, கிழக்கு பார்த்த மாதிரி கண்ணாடியை அமைச்சோன்னா அந்த கண்ணாடி பண வசதி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ரூமில் மேற்கு மத்திய பகுதியில் round wood colour வாட்சை வைக்க வேண்டும். நீங்கள் அப் டு டேட்டாக ஏந்திருப்பீங்க, டைமோட டைம் பஞ்சுவலாக வேலை செய்வீங்க, சந்தோஷமாக வேலை செய்வீங்க. அந்த ரூமில் ஸ்க்ரீன் எல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம பெண்கள் என்ன செய்வாங்க, கலர் கலராக வாங்கியாந்து போடுவாங்க, டார்க் கலர் வாங்கியாந்து போடுவாங்க. வேண்டாமா, ஸ்க்ரீன் கூட ஆஃப் ஒயிட் ஒயிட் தான் இருக்கணும் அந்த ரூமில். அந்த ரூம் எவ்வளோ பிரைட்டாக இருக்கோ அவ்வளோ சந்தோஷமாக. அந்த ரூமில் டார்க் கலர் யூஸ் பண்ணிவிட்டால், கையில் ராமாயணத்தில் ஒரு சாப்டர் இருந்தது இல்லையா, அந்த மாதிரி வீண் விவாதம் ஏற்படுத்தும். அதனால் டார்க் கலர் அந்த ரூமில் கூடாது. இப்போது அதே வடமேற்கு ரூமில் கொஞ்சம் டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணுறேன். எங்கள் பெண்களுக்கு கல்யாணம் நடக்கலை, அவங்களுக்கு அந்த ரூமில் பெட்டை போட்டோன்னா அல்லது பாயை போட்டிங்கன்னா அல்லது ஃபர்னிச்சர் பண்ணுறீங்கன்னா மேற்கு திசையில் தலை வச்சு படுக்கணும். மேற்கு திசையில் அவங்க தலை வச்சு படுத்தா சீக்கிரம் கல்யாணம் ஆகி நல்ல மாப்பிள்ளையுடைய வசதி வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படுத்தும். மேற்கு மத்திய பகுதி, centre of west. Centre of வெஸ்ட்டில் நமக்கு ரூம் இருக்குது, அதில் படுக்கிறாங்க. இப்போ யார் படுக்கிறாங்க அது வேறு விஷயம். பெரிய பையன் படுக்கிறான்னா பொண்ணு படுக்கிறாளா அது வேறு. பண வசதி வரணும், மன நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். பாருங்க, மேற்கு சென்டரில் ரூம் இருந்ததுன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? He will be a ruler. அவர் அரசனாக வரலாம், ஆட்சியாளராக வரலாம். அதாவது ஆட்சியாளர்னு டக்குன்னு நான் சிஎம்மாக வந்துடுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஆட்சியாளர் வரலாம். உங்கள் சொந்தக்காரில் உங்களுக்கு பேர் புகழ் இருக்கும், நல்ல வசதியாக. அந்த ரூமில் தெற்கில் தலை வச்சு படுக்கணும். அந்த ரூமில் தெற்கில், தெற்கு அந்த ரூமுக்கு தெற்கு சென்டரில் படுக்கணும்.
கால் வந்து வடக்கு திசையில் இருக்கணும். அந்த ரூமில் சென்டர் ஆஃப் வெஸ்ட் அல்லது வடக்கு மத்திய பகுதியில் வாட்ச் வைக்கணும். ஆஃப் ஒயிட் வாட்ச் வைக்கலாம், சதுரமான வாட்ச் வைக்கலாம், ரவுண்ட் வாட்ச் வைக்கலாம், 8 பட்டை வாட்ச் வைக்கலாம். அந்த ரூமில் முகம் பார்க்கும் கண்ணாடி வட கிழக்குலையும் வைக்கலாம், வட மேற்குலையும் வைக்கலாம். Colour of the room yellow and off white. அதுக்கப்புறம் white, yellow, off white, white colour வைக்கலாம். இந்த ரூமில் பண வசதி இருக்கணும். இந்த ரூமுக்கு தென்மேற்கில், ஏன்னா சென்டர் ஆஃப் வெஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த ரூமுக்கு சவுத் வெஸ்ட்டில் நீங்கள் அல்மாரியே வைக்கலாம், அதில் பணம் வைக்கலாம், அது டபுள். ஆனால் நீங்கள் வெஸ்ட்டில் டெட் எலக்ட்ரிக், டெட் எலக்ட்ரானிக், கீஞ்சி போன செருப்புகள், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே வைக்கக்கூடாது. வைச்சால் பிரச்சனை அதிகமாகும். அதுதான் கூடிக்கினே வந்தோம். பணம் வச்சா, வெள்ளி வச்சா, தங்கம் வச்சா கூடும். இப்பொழுது தென்மேற்கு திசை. தென்மேற்கு திசையில் எல்லோருக்கும் தெரியும், சவுத் வெஸ்ட் நல்லா ரூம் நல்லா படுக்கலாம் அப்படி இப்படின்னு. ஆனால் நான் சொல்கிறேன், சவுத் வெஸ்ட் ரூமில் சவுத் வெஸ்ட்டில் படுக்காதீங்க, பிபி ஹை ஆகும். அது ஒரு தேவையில்லாத எபிசோடில் பணம் வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சவுத்தில் சென்டர் ஆஃப் சவுத்தில் படுக்கலாம் அல்லது வெஸ்ட்டு சவுத்தில் படுக்கலாம். அந்த ரூமுக்கு வடமேற்கில் கண்ணாடி வைக்கலாம், சவுத் வெஸ்டில் அல்மாரி வைக்கலாம், பண வசதி வந்து சேரும். கணவன் மனைவியுடைய ஜாயிண்ட் ஃபேமிலியுடைய படத்தை சவுத் வெஸ்ட் ரூமில் வெஸ்ட் சவுத்தில் வெஸ்ட் சவுத் வெஸ்ட் சவுத்தில் வைச்சால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டில் விவாதம் இருக்காது, சந்தோஷம் இருக்கும், பண வசதி இருக்கும், ஜாயிண்ட் ஃபேமிலி நல்லாவே இருக்கும். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.